திருநெல்வேலி நகரிலிருந்து இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் தென்கிழக்காக தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள ஆதிச்சநல்லூர் உலக அளவில் பலமுறை அகழாய்வுகள் செய்யப்பட நகரங்களில் ஒன்று. இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சிக் கழகம் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி எட்டில் தொடங்கியது. ஜெர்மனி நாட்டை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஆறில் இங்கு இனப்பகுப்பாய்வுக்கு ஆய்வு செய்துள்ளனர். இங்கு கிடைத்த மண்டை ஓடுகள், எலும்புக்கூடுகளை எடுத்து சென்றுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் இந்திய தொல்லியல் ஆராய்ச்சிக்காக இந்தியா வந்த அலெக்சாண்டர் ரீ என்பவர் தமிழகம் முழுவதும் பல தொல்லியல் ஆய்வுகளை நடத்தியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு வரை ஆதிச்சநல்லூரை முழுமையாக அகழ்வாராய்ச்சி செய்தது அலெக்சாண்டர் ரீதான். ஆய்விற்கு பின்பு எகிப்திய பிரமிடுகள் என்று சொல்லக்கூடிய புதைக்குழிகளை விடவும் பழமையானவை இங்குள்ளன என்று கூறியுள்ளார். முதன்முறையாக தென்னிந்தியாவில் மிகப்பெரிய நாகரீகம் இருந்தது என்பதற்கான சான்றுகளாக இந்த ஆய்வுகள் இருந்தன. மீண்டும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அகழ்வாய்வு நடத்தியது. பழமையான அறுபதுக்கும் மேற்பட்ட முதுமக்கள் தாழிகள், குடுவைகள், சிறு சிறு மண்பானைகள், இரும்பு பொருள்கள் ஆகியவையும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவை மூவாயிரம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானதாக கூறப்பட்டது. சங்க காலத்தில் மக்கள் வாழ்ந்ததற்கான வாழ்விடப் பகுதிகள், ஆங்கிலேயர் காலத்திலும் இங்கு மக்கள் வாழ்ந்ததை உறுதிப்படுத்தும் சுண்ணாம்பு தளம் ஆகியவையும் கண்டுபிடிக்கப்பட்டன. முதுமக்கள் தாழிகள் பலவற்றில் மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக பத்து மனித எலும்புக்கூடுகள் திரட்டப்பட்டன. இவற்றை ஆய்வு செய்வதன் மூலமாக அந்த எலும்புக்கூடுகளுக்குரியோர் எந்த இனத்தை சேர்ந்தவர்கள் என்பதை எளிதாக கண்டுபிடித்துவிட முடியும். இங்கு கிடைத்த ஒரே ஒரு முதுமக்கள் தாழி கவனத்தை கவரும் விதமாக புதுமையான வடிவமைப்பை கொண்டுள்ளது. அந்த முதுமக்கள் தாழியின் உள்பக்கமாக கைத்தாங்கலாக பிடித்துக் கொள்ளும் வகையில் கைப்பிடி அமைப்புகள் காணப்படுகின்றன. வேறு எங்கும் இது போன்ற அமைப்பை காண முடியாது. ஆதிச்சநல்லூரில் இதுவரை கடந்த நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக நடந்து வந்த அகழாய்வு பணியில் முதன்முறையாக சங்க காலத்தை சேர்ந்த பாண்டியன் மன்னர்களின் இரண்டு நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதுவரை ஆதிச்சநல்லூரில் நடந்த அகழாய்வில் முதன்முறையாக இந்த நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த நாணயத்தில் ஒரு தொட்டியில் கடலாமைகளின் உருவம், மரம், யானை, மீனின் உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த நாணயங்கள் ஆதிச்சநல்லூரில் சங்க காலத்தில் மக்கள் வாழ்ந்ததையும் கடல்சார் வாணிபம் நடந்ததையும் உறுதிப்படுத்தும் விதமாக உள்ளது. சங்க இலக்கியங்களில் தமிழர்கள் நிலங்களை ஐவகையாக பிரித்து ஐ நிலங்களுக்கும் தனித்தனி கடவுள்களை உருவாக்கிக் கொண்டனர். இவற்றைத் தவிர தமிழர்களின் தொன்மையான தெய்வமாக தாய் தெய்வ வழிபாடு விளங்கி வந்தது. தமிழகத்தில் நடைபெற்ற அகழாய்வுகளில் சுடுமண் பெண் உருவங்கள் புதிய கற்காலத்திலிருந்து கிடைத்து வருகின்றன. பாறை ஓவியங்களிலும் தாய் தெய்வ வழிபாடு குறித்த ஓவியங்கள் காணப்படுகின்றன. பெரும்பாலும் சுடுமண் தாய் தெய்வ உருவங்களின் தலைப்பகுதி அல்லது நின்ற நிலையில் இருக்கின்ற சுடுமண் தாய் தெய்வ உருவங்களே தமிழகத்தில் கிடைத்துள்ளன. செய்துங்கநல்லூரை சேர்ந்த முத்தாலங்குறிச்சி காமராஜ் என்பவர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் ஆதிச்சநல்லூரில் இதுவரை நான்கு கட்ட அகழாய்வு நடைபெற்றுள்ளது.